டேய் நல்லா இருக்கியா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாரும் தெரியலையே. தெரியலன்னு சொன்னா சங்கட்டமா வேற போயிரும். அஹ், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
என்னடா வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்க? எப்பயும் போல வாடா போடான்னு பேசுறா.
ஆ? வாடா போடான்னு கூப்பிடுற அளவுக்கு பழக்கமாவேன். யாரா நீ? அஹ், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் டக்குன்னு கூப்பிட வர மாட்டேங்குது.
சரி பரவாயில்ல, என் பேர் சொல்லியாச்சு கூப்பிடு.
அது தெரிஞ்சிருந்தா எல்லாரும் கூப்பிட்டுருக்க மாட்டானடா. கார்த்திக் எப்படி இருக்க?
கார்த்திகா? என் பேர் கௌதம்டா.
ஃபுல் நேம் கௌதம் கார்த்திக் தான்ல, அதான் அப்படி கூப்பிட்டேன்.
கௌதம் கார்த்திகா? வெறும் கௌதம்டா.
வெறும் கௌதமா? நம்ம காலேஜ்ல வேற நாலு கௌதம் இருக்காங்க, யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
காலேஜா? நான் காலேஜே படிக்கலடா.
அண்ணா சத்தியமா நீ யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லைண்ணா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குண்ணா, ஆனா இந்த மண்டைக்கு ஏற மாட்டேங்குதுண்ணா. ஒரே ஒரு க்ளூ குண்டா நான் கண்டுபிடிச்சிடறேன். அண்ணா, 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 அண்ணா.
டேய் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தியா?
கேட்ரிங்லாம் ஒன்றா போனோமேடா, ஞாபகம் இல்லை?
டேய் நான் கிருஷ்ணமூர்த்தியே இல்லடா.
எது?